தகுதி இருக்குன்னா அவர் பத்திரிகையாளர்.
நீங்களும் பிரதமர் மோடிக்கு அட்வைஸ் பண்ண போறீங்களா?
நான் அட்வைஸ்லாம் பண்ண விரும்பல. ஏன்னா அட்வைஸ் கேட்கிற இடத்துல அவர் இல்ல. தமிழர்களை கண்டாலே மோடிக்கு பிடிக்காது.
ஆனா எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்கு எப்ப வந்தாலும் திருக்குறள் சொல்லி தானே பிரதமர் மோடி பேச்ச ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி தமிழர்கள் மீது பிரதமர் மோடிக்கு வெறுப்புன்னு சொல்ல வரீங்க?
நடிகர் சார் அவரு. இவங்க எங்க ஓட்டு போடுறாங்க? ஓட்டு தான், ஓட் சோரி நடக்குது, திருட்டுத்தனம் தான் நடக்குது.
பிரதமர் மோடி விளக்கம் கொடுக்கிறாரு.
அண்ணாமலையை நான் லிஸ்ட்ல எடுக்க சார், அண்ணாமலை லிஸ்ட்ல எடுக்காதீங்க சார். அவர் அரசியல்வாதி கிடையாது சார், அரசியல் வியாதி அவர்.
வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கோடாங்கி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டில், அதுவும் திமுக வந்து அங்கிருந்து வட மாநிலத்தில் பீகாரில் இருக்கக்கூடிய தொழிலாளர்களை துன்பப்படுத்துது, கஷ்டப்படுத்துது அப்படின்னு பிரதமரே பேசியிருக்காரு. இதை ஒரு அரசியல் விமர்சகராக எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலாக வந்து இந்த பீகார் தான் இன்னைக்கு நாடே எதிர்பார்க்கிற ஒரு தேர்தலாக பீகார் தேர்தல் மாறி போச்சு. ஏன்னா பீகார் தேர்தலுக்கு பிறகு நிச்சயமாக இந்திய அளவில் நாடு முழுக்க ஒரு பெரும் மாற்றமும், கூட்டணிக்குள்ள பல பிரச்சனைகளும், ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்புகள் கூட வரும்னு எதிர்பார்க்கிறாங்க. காரணம் என்னன்னா, அந்த வாக்காளர் திருத்த சட்டம் இருக்குல்ல, SIR, இதனுடைய பெரிய பிரளயமாக வெடிச்சதே அங்கே ஆரம்பிச்சது தான். அதை அங்கே கொண்டு போய் 65 லட்சம் வாக்காளர்களை கண்மூடித்தனமாக நீக்கிய மோடி அரசாங்கத்தின் மீதான எல்லா உள்குத்து வேலைகளும், தேர்தல் கமிஷன் மீதான எல்லா பிரச்சனைகளையும் அங்கிருந்து புறப்பட்டது தான். ரொம்ப காலமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதாவது மோடி அவர்கள் 2014 உள்ள வந்த நாள்லேருந்து, அவர் எப்போ அதிகாரத்துக்கு வந்தாரோ 2014லேருந்து அடுத்த ஒரு வருஷத்திலே வந்து நாங்கள் வந்து வாக்காளர் பட்டியலில் இருக்கிற பல்வேறு விஷயங்களை சரிப்படுத்த போகிறோம், நெறிப்படுத்த போகிறோம், முறைப்படுத்த போகிறோம்னு ஆரம்பிச்சாங்க. அப்போ பெருசாக யாரும் கவனிக்கல அதை. அதன் பிற்பாடு அவர்கள் வந்து பல விஷயங்களை பண்ணியிருந்தாங்க. இடைத்தேர்தல் முழுக்க எதிர்கட்சிகள் ஜெயிக்கும், பொது தேர்தலோ பெரிய தேர்தல்கள் வரும்போது பாஜக ஜெயிக்கும். எப்படி ஜெயிக்கும்னு யாருக்கும் தெரியாது, இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. ஆனால் இன்னைக்கு ஓட்சோரின்ற விஷயத்தை வந்து ராகுல் காந்தி உடச்சு போட்டார். இன்னைக்கு அவர் சொன்ன அந்த வார்த்தை நாடு முழுக்க பெரும் அதிர்வலை ஏற்படுத்தியிருக்கு. அந்த 65 லட்சம் வாக்காளர்களுடைய அந்த நீக்கப்பட்ட விஷயம் வந்து பிரளயமாக வெடிச்சிருக்கு பெருசா. அதுதான் இன்னைக்கு ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. இப்ப பீகார்ல போய் வந்து தேர்தல் பரப்புரையை வந்து எல்லா கட்சிகளும் பண்ற மாதிரி பிரதமர் வந்து போய் பண்ணியிருக்காரு. நீங்க பார்த்துருப்பீங்க அதை. யூஸ்வலா அவருக்கு ஒரு பெரிய பழக்கம் என்னன்னா, மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தா கூட வெளிநாடுகளை சுற்றுப்பயணம் பண்ணிட்டு மணிப்பூர் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி வேக வேகமா நாடு திரும்புகிற பிரதமர் மணிப்பூர் போக மாட்டார். அப்படியே நேராக வந்து பீகார்லேயோ இல்லை வந்து உங்களுக்கு உத்தரப்பிரதேசத்துலேயோ அல்லது வந்து ஒடிசாவிலேயோ பிரச்சாரத்துக்கு போவார். அது அவருடைய பழக்கம். ஒவ்வொரு முறையும் அதான் செய்வார். இந்த முறையும் பீகாரை அவர் தேர்தல் களத்தை வந்து பயன்படுத்துவதற்கு எப்படி பயன்படுத்துறாருன்னா, நாடு முழுக்க அதிர்வலை ஏற்படுத்தின விஷயத்துல மிக முக்கியமான விஷயம் இந்தியா கூட்டணி. உடையாம இருக்கிற இந்தியா கூட்டணி. அதை எப்படி உடைக்கிறதுன்றதுல ஒரு ஒரு தேர்தலையும் எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு வெடி வச்சுக்கிட்டே இருக்காரு. பிரதமர் வெடி வைப்பாரு, வெறும் வாயிலே மெல்வாரு, வெறும் அவர் கொடுக்கறதெல்லாம் வந்து அவர் தேவையில்லாத விஷயங்களை பேசுவார்னு நாடு முழுக்க பெருசா தெரிஞ்சிட்டதுனால
இல்ல, ஒரு நாட்டோட பிரதமர் இப்படி பேச வேண்டிய அவசியம் இல்லைல்ல. ஏதோ ஒரு விஷயம் இருக்க போய் தானே பிரதமர் மோடி இப்படி பேசுறாரு. இல்லாட்டி சர்ச்சைக்குரிய விஷயத்தை கொளுத்தி போடணுங்கிற அவசியம் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இருக்கலாம். ஆனா ஒரு நாட்டோட பிரதமருக்கு இருக்காதுல்ல.
அவர் பிரதமராகவே நடந்துக்கலையே. 2014 பிரதமர் மந்திரியாக அவர் பதவியேற்ற நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டின் பிரஜையாக அவர் நடந்துக்கவே இல்லை. ஏழை தாயினுடைய மகன்,
இல்ல, முதலமைச்சர் mk stalin பிரதமர் அப்படிங்கிற மாண்போடு மோடி அவர்கள் நடந்துக்கணும் வேணும் அப்படின்னு அட்வைஸ் கொடுத்த மாதிரி நீங்களும் அப்படியே சொல்றீங்களே.
அதை தான் சொல்றேன். அதை தான் நான் இல்லைங்க, சாதாரண அவரு முதல்வராக இருக்காரு. முதல்வராக இருக்கிறவர் அட்வைஸ் பண்றாருன்னு தாண்டி பிரதமர்
பிரதமருக்கு முதலமைச்சர் mk stalin பிரதமர் மோடிக்கு அட்வைஸ் பண்றாரு.
அது அவர் பண்றாரு இல்லையா, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் சாதாரண குடிமகன், அடிஷ்னலா எனக்கு என்ன தகுதி இருக்குன்னா அவர் பத்திரிகையாளர்.
நீங்களும் பிரதமர் மோடிக்கு அட்வைஸ் பண்ண போறீங்களா?
நான் அட்வைஸ்லாம் பண்ண விரும்பல. ஏன்னா அட்வைஸ் கேட்கிற இடத்துல அவர் இல்லை. உண்மையிலே மோடி அவர்கள் அட்வைஸ் கேட்கிற இடத்துல இல்லை சார். ஏழை தாயின் மகன்னு சொல்லிக்கிறவர் அவர் மட்டுமே அந்த ஒரு ஏதோ ஒரு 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 என்ன சொல்றேன்னா, இந்துக்கள் மத்தியில ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்று நடக்கும், ஒரு குளியல் போடுற நிகழ்வு. அதற்கு தனியா குளம் வெட்டியிருக்காரு.
கும்பமேளா,
கும்பமேளா இங்க பண்றோம்ல, அது மாதிரி அங்க வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, சத் பூஜை அப்படின்னு சொல்றாங்க அதை.
கங்கை ஆற்றுல.
அதுக்கு வந்து நீங்க என்ன பண்றீங்க, கங்கையில போய் எல்லாரும் குளி, அதாவது ஒரு அதை சொல்லுவாங்க, மங்கை சூதகமானால் கங்கையில் நீராடலாம், கங்கையே சூதகமானால் எங்க போய் நீராடுறதுன்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? அந்த மாதிரி கங்கையில போய் எல்லாரும் நீராடினா நான் வந்து பரிசுத்தமாயிரன்னு நினைக்கிறாங்க. இவர் செயற்கை கங்கையை உருவாக்கி இருக்கார். பக்கத்திலே ஒரு குளம், பல லட்சம் செலவு பண்ணி பல கோடி செலவு பண்ணி குளம், ஏழை தாயின் மகன். அப்ப இவர் அவர் வந்து புரிஞ்சுக்கிற இடத்துல இருக்காருன்னா புரிஞ்சுக்கிற இடத்துல இல்லை. ஏன்னா தான் செய்வது மட்டுமே சரின்னு ஒருத்தர் தீர்மானிக்கிறாருங்க. அதனாலதான் அவர் மீது நமக்கு பயங்கர விமர்சனம் வருது. இன்னொன்று குறிப்பாக தமிழர்களை கண்டாலே மோடிக்கு பிடிக்காது.
ஆனா எங்க பார்த்தாலும் தமிழ்நாட்டுக்கு எப்ப வந்தாலும் திருக்குறள் சொல்லி தானே பிரதமர் மோடி பேச்ச ஆரம்பிக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது எப்படி தமிழர்கள் மீது பிரதமர் மோடிக்கு வெறுப்புன்னு சொல்ல வரீங்க சார்?
நடிகர் சார் அவரு, அரசியலில் ஒரு நடிகர் அவர்.
என்ன சார், விஜய் நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்தாலும் அவர் ஒரு நடிகருங்கிறீங்க.
அவர் நடிகரா இருந்து அரசியலுக்கு வராரு, அரசியல்ல இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்கார் பிரதமர் மோடி.
பிரதமர் மோடி
மரியாதைக்குரியவர் பிரதமர், நாட்டின் பிரதமர் பதவிக்கு நான் மரியாதை தரேன். ஆனா மோடி அவர்கள் வந்து தொடர்ச்சியாக அவர் செய்யற விஷயம், அவர் மிக பிரமாதமான நடிகர்னு ஏன் சொல்றேன் தெரியுமா? சுத்தி கேமரா இல்லாம அவரால் எங்கேயுமே பயணப்பட முடியாதுங்க.
டீ விற்றவர் பிரதமரானதை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்கள் அவர் மீது விமர்சனம் செய்கிறார்கள்னு பிஜேபி காரங்க சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, அவர் இல்லை, அவர் டிவி கிட்டோம் ஏதோ ஒன்று வித்துட்டு போட்டோம். அவர் என்ன நீங்களே ஒத்துக்கிறீங்க, பிஜேபி காரன் ஒத்துக்கிறாங்க, அவர் விற்றவர், அதை ஒத்துக்கிறீங்களா?
எதை
நாட்டையே வித்துக்கிட்டு இருக்காரு சார்.
என்ன சார்?
பொதுத்துறை நிறுவனங்கள் பூரா போயிருச்சுங்க, எல்லாத்தையும் தனியார் மயமாக்கிட்டாரு. இன்னைக்கு வந்து அம்பானியும் அதானியும் இந்த இருவர் தான் இன்னைக்கு நாட்டினுடைய மிக பொருளாதார விஷயத்துல இவர்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள்னு பிரதமர் மோடியினுடைய எல்லா வெளிநாட்டு பயணங்களிலும் அவர்கள் தான் முக்கிய இடம் பிடிக்கிறாங்க.
வெளிநாட்டு பயணம் போயிட்டு வந்தாருன்னா அவங்க அந்தந்த நாடுகள்ல தொழில் முதலீடுகளை உருவாக்குகிறார்கள். அங்கிருந்து இந்திய நாட்டுக்கு கொண்டு வரல, இவங்க அங்க போய் ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பிரச்சனையே அது இல்லைங்க. யார் வேணா கொண்டு போட்டோம், யார் வேணா ஆரம்பிச்சுட்டு போட்டோம், ப்ராப்ளம் அது இல்லை. பிரச்சனை என்னன்னா, எந்த தேர்தல் வட இந்திய தேர்தல் வந்தாலும் பிரதமர் மோடி ஏன் தமிழர்களே குறி வைக்கிறாரு? தமிழ்நாட்டுக்கு வந்தா தமிழ் பேசுறேன்னு சொல்லி திருக்குறள் சொல்றேன்றாரு, வணக்கம் நமஸ்தேன்றதை தாண்டி உங்க மேல எனக்கு அன்பு இருக்குன்னு தமிழ் கத்துக்கிட்டு தப்பு தப்பா பேசுறாருன்னா கூட பரவாயில்ல. ஆனால் தமிழர்களை மிக அழகாக எவ்வளவு தூரம் கொச்சைப்படுத்த முடியுமோ, அவமானப்படுத்த முடியுமோ, கேவலப்படுத்த முடியுமோ அத்தனையும் செய்கிற நபராக மோடி இருக்கார். அப்ப நாட்டினுடைய பிரதமர் எல்லாரையும் அரவணைக்க வேண்டிய இடத்துல இருக்கிறவரு ஏன் தமிழர்கள் மீது மாற்றாந்தாய் மனப்போக்கோடு இருக்காருன்னு கேள்விக்கு விடை யார் சொல்லுவா? மோடி சொல்ல மாட்டார்.
சார், இந்த பர்டிகுலரா ஏன் சொல்ல மாட்டார்?
ஏன் சொல்ல மாட்டாருன்றேன், அதுதான் நீங்க கேட்க வர பிரச்சனையினுடைய சாராம்சத்துக்குள்ள வரேன். ஏன் சொல்ல மாட்டார்னா, தேர்தலும் தேர்தல் நடைமுறையும் வாக்குகளும் வாக்கு முறைக்கு பின்னாடி இருக்கிற வெற்றியும் தான் அவருக்கு தேவை. இப்ப ஒடிசால தேர்தல் வந்துச்சு, ஒடிசால போய் என்ன பண்ணாரு? அங்கேயும் தமிழர்களை கொச்சப்படுத்தினாரு. பூரி ஜெகநாதர் கோயிலுடைய சாவி, கருவறை சாவி வந்து தமிழ்நாட்டுக்கு போயிருச்சு, திருடிட்டு போயிட்டாங்கன்னா தமிழர்களை திருட்டு பட்டம் கட்டினவர் தான் மோடி. ஆமாவா இல்லையா?
சொல்லுங்க சார்.
நீங்க மறுக்க முடியாது, ஆனா பாத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஏன்னா அங்க வந்து பாண்டியன் ஒரு கேரக்டர், ஒரு தமிழர் அங்க பீகார் அந்த ஒடிசால போய் மிக பிரமாதமான ஒரு முக்கியமான இடத்துல இருக்காரு. ஒரு நிர்வாக திறமையில இருந்தவர், நிர்வாக பொறுப்புல இருந்தவர் அந்த பொறுப்பை ரிசைன் பண்ணிட்டு மக்கள் பொறுப்புக்கு வரேன்னு வருவர நீங்க கொச்சைப்படுத்தி திருட்டு பழி சுமத்துனீங்க.
ஒரு ஐஏஎஸ் ஆபீசர். IAS officer.
உங்க கையில தான் சார் இவ்வளவு காலமா அந்த ஒடிசா அரசாங்கம் இருக்கு. அந்த அந்த பிரச்சாரத்துக்கு பிறகு அரசாங்கம் மாறி போச்சு அங்க. இப்ப வந்துச்சு இல்ல, சாவி எங்க இருக்கு? யார்கிட்ட இருந்துச்சு? அப்ப அது பொய் தானே, பொய் பிரச்சாரம் தானே, மோசடி பிரச்சாரம் தானே, வெறுப்பு பிரச்சாரம் தானே.
இப்ப அதே மாதிரியான ஒரு பொய் பிரச்சாரமா இதுவும்?
ஆமா சார், வெறுப்பு பிரச்சாரம்
இல்ல ஒரு பிரதமருக்கு அவசியம் இருக்காதுல்ல.
அவசியம் இருக்கு. ஓட்டு தான், கேவலமான ஓட்டு பெறுவதற்காக. நீங்க இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்தாரை வாழ வைக்கிற தமிழகம். இங்க பீகாரிகள் எங்க கொடுமைப்படுத்தப்படுறாங்க, எங்க அவர்களுக்கு அடக்குமுறை இருக்கு, எங்க அவங்கள போய் கேளுங்க சார். பீகார் மக்கள் பல பேர் இங்க வந்திருக்கான், எல்லா இடங்கள்லயும் இருக்காங்க. நீங்க ஏதாவது பீகார் மக்கள், நீங்க எந்த ஊர் பீகாரா, நீங்க அவங்களை விசாரிச்சு பாருங்க. எங்க ஊர்ல சாப்பாட்டுக்கே வழி இல்லைங்க, 3 வேளை சாப்பாடு கிடைக்காதுங்க. ரேஷன்ல கோதுமை தான் கொடுப்பான். அரை கிலோ 1 கிலோ கோதுமை வாங்குறதுக்கு நாங்க மணிக்கணக்கில் கியூல நிக்கணும். அங்க எங்க பிள்ளைகளை படிக்க வைக்க முடியாது, சுத்தமான குடிநீர் கிடைக்காது, சுகாதாரமான வாழ்க்கை இருக்காது, உடை உடுத்துறதுக்கு எங்களுக்கு வசதி இருக்காது, எதுவுமே இருக்காது, இருப்பிடமே இருக்காது. மிக மிக மோசமான நிலையில இருந்தோம். தமிழ்நாட்டுக்கு வந்த பிறகுதான் 3 வேளை நாங்களும் எங்க பிள்ளைகளும் சாப்பிட்றோம். இதற்கு காரணம் என்னன்னா, வேலை கிடைப்பது மட்டும் இல்ல, வேலையே இல்லைனாலும் ரேஷன் கார்டு எங்களுக்கு கிடைச்சிருச்சிங்க, வாக்காளர் அட்டையை நீங்க வாங்கிட்டோம் நாங்க. பீகாரிகள் சொல்றது நாங்க இங்க வந்துட்டோம், எதுவுமே இல்லைனாலும் அரசினுடைய ரேஷன் மூலமாக எங்களுக்கு அரிசி கிடைக்குது. எல்லா பொருட்களும் நாங்க 100 ரூபா எடுத்துட்டு போனோம்னா மொத்த பொருளும் வாங்கிட முடியும். ஒரு நாளைக்கு வேலைக்கு போனால் 500 ரூபா சம்பாரிச்சாலே மாசம் முழுக்க எங்களால் சாப்பிட முடியும். 100 ரூபா கொடுத்து ரேஷன் பொருள் வாங்கிட்டு எங்களால் ஓட்டு போட முடியும். எல்லாமே இங்க கிடைக்குது. குறிப்பாக என் பிள்ளைகளுக்கு கல்வி கிடைக்குது, அதுவும் இலவசமா கிடைக்குது, சுகாதாரமான இடத்துல கிடைக்குது. காலை உணவோடு நான் சாப்பிட்றேன். எனக்கு சாப்பாடு இல்லைனாலும் பரவாயில்ல, என் குழந்தை பட்டினியா இருக்கிறது இல்ல. காலையில போன உடனே ஸ்கூல்ல படிப்போடு சேர்த்து காலை உணவு கொடுக்குறாங்க, மதிய உணவு கொடுக்குறாங்க. இதெல்லாம் எங்க கிடைக்குது?
தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் கிடைக்குது.
நீங்க சொல்றது உண்மைன்னு
அப்ப பிரதமர் மோடி எவ்வளவு கொச்சையாக பொய் சொல்லி
அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பீகார் தொழிலாளர்களுக்கு பிஜேபி மீது பிரதமர் மோடி மீது கோபம் வரணும்ல. ஆனா அவர்கள் ஏன் பிஜேபி ஆதரிக்கிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பம் இருக்கு.
நீங்க ஆதரிக்கிறாங்கன்னு எப்படி நம்புவீங்க? இவங்க எங்க ஓட்டு போடுறாங்க? ஓட்டு தான், ஓட் சோரி நடக்குது, திருட்டுத்தனம் தான் நடக்குது. வாக்காளர்களில் யார் அடித்தட்டு மக்களாக இருக்கிறார்களோ அவங்க வாக்கெல்லாம் திருடி தான் பதவிக்கு வந்திருக்காங்கன்னு நான் சொல்லலை சார். நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருக்கிற ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. அதற்கு உதாரணமாக நம்ம பெங்களூர்ல ஒரு தொகுதி எடுத்து போட்டே காமிச்சிட்டாரு. அதுதான் இன்னைக்கு பூதாகரமா வெடிச்சிருக்கு. ஸோ இவங்களுக்கு பீகார் தேர்தலை ஜெயிக்கணும் ஒரே நோக்கம். பீகார் தேர்தலை ஜெயிப்பதற்கு எந்த எல்லைக்கும் போவார், எவ்வளவு கீழ்த்தரமான வேலைக்கும் செய்வார், பிரதமர் பதவியினுடைய மாண்பையும் குலைப்பார் இந்த நரேந்திர தாஸ் மோடி அப்படின்றத இவர் மூலமா வெளியில் தெரியுது.
அந்த எல்லை தான் தமிழ்நாடா?
தமிழ்நாடு பத்தி அவருக்கு இன்னும் முழுமையா தெரியலங்க. தமிழ்நாட்டு மக்கள், அதுவும் குறிப்பா தென்னிந்தியாவிலேயே தமிழ்நாட்டு கள அரசியல் நிலவரம்ன்றது மற்ற மாநிலங்களை விட தமிழ்நாடு வேற மாதிரி இருக்கும். மாநிலத்திலும் மத்தியிலும் யார் ஆள வேண்டும் என்றதை தீர்மானித்து ஓட்டு போடுறவங்க இவங்க. தமிழ்நாட்டு மக்கள் மீது தேவையில்லாத குற்றச்சாட்டை வைத்தால் அதன் பலனை அனுபவிப்பார்கள் அவர்கள்.
ஆனா அண்ணாமலையும் தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்கன்னா, அவங்க தமிழ்நாட்டு மக்களை வந்து சொல்லல பிரதமர் மோடி, திமுகவை தான் சொல்றாங்க.
அப்புறம் யார சொன்னார்?
தமிழ்நாட்டு மக்கள் பீகாரிகளை வந்து தப்பா வழி நடத்தல.
பிரதமர் பேசின பேச்சு என்ன? தமிழர்களால் நசுக்கப்படுகிறார்கள், தமிழ்நாடு அரசு வந்து நசுக்குது.
ஆனா அண்ணாமலை வந்து தமிழிசை சவுந்தரராஜன் சொல்றாங்களே, திமுக தான் சொல்றாரு பிரதமர் மோடின்னு விளக்கம் கொடுக்குறாரு.
அண்ணாமலையை நான் லிஸ்ட்ல எடுக்க சார், அண்ணாமலை லிஸ்ட்ல எடுக்காதீங்க சார். அவர் அரசியல்வாதி கிடையாது சார், அரசியல் வியாதி.
ஏன் இப்படி ஒரு விமர்சனம்?
அவர் வியாபாரி. அவர் வந்து ஐபிஎஸ் எப்படியோ தெரிஞ்சோ தெரியாமலையோ ஐபிஎஸ் படிச்சார், எப்படி படிச்சாருன்னு தெரியல, அதுலயே நமக்கு பல சந்தேகம் இருக்கு. அவருக்கு அரசியல்வாதியாக இருக்கிற தகுதி அடிப்படையில் இல்லைன்னு தான் அந்த பாஜகவே என்ன பண்ணிச்சு, யூஸ் பண்ணிட்டு தூக்கி போட்டுருச்சு. அவர் சொன்ன ஒன்றும் உண்மை இல்லை. மோடியினுடைய இன்னொரு வருஷன் அண்ணாமலை பொய், அதுல தான் சொல்றேன் நான், மற்ற விஷயத்துல இல்லை. போலி பிம்பத்தை உருவாக்குவாங்க அந்த மாதிரி நபர். அதே மாதிரி அக்கா தமிழிசை இருக்காங்கல்ல, அவங்க மீது மரியாதை மதிப்பு இருந்துச்சு. அவங்க அப்பாலாம் மிக சிறந்த ஒரு காங்கிரஸ்காரர். ஆனா அங்கிருந்து வந்த அந்த குடும்பத்திலிருந்து வந்தவங்க பச்சையாக பதவிக்காக இவ்வளவு பொய்யை கட்டவிழ்க்கிறாங்களே. இவங்க 2 கவர்னரா வேற இருந்திருக்காங்க. கவர்னர் பதவின்னு உயர்ந்தபட்ச பதவி சார்.
ஒரு மாநிலத்தினுடைய முதன்மை குடிமகளா இருந்தவங்க, அவங்க கேவலமா அந்த பதவியை விட்டுட்டு அமைச்சர் பதவிக்கும் அரசியல் பதவிக்கும் ஆசைப்பட்டுக்கிட்டு அங்கிருந்து வெளியில வந்துட்டாங்க. அவங்க சொல்றதெல்லாம் எடுக்கவே முடியாது. இன்னொரு விஷயம், இது அத்தனையும் பீகார் தேர்தல் வரைக்கும் தான் இந்த பேச்சு இருக்கும். அப்புறம் அங்கிருந்து இங்க வந்துட்டாருன்னா தமிழ்நாட்டு மக்கள் பீகாரிகளை நசுக்குகிறார்கள் ஒடுக்குகிறார்கள் பேசுற மோடி நாளைக்கே தமிழ்நாட்டில் வந்துட்டாருன்னா என்ன பேசுவார் தெரியுமா? தமிழர்கள் மீது அன்பு இருக்கிறது, உலகம் முழுக்க இவங்க பறந்து விரிந்திருக்காங்க, உலகின் தொன்மையான மொழி வந்து தமிழ் மொழி தான், திருக்குறள் எங்கால் தான், என் பக்கத்து வீட்டுக்காரன் தான் அப்படின்னு பேசுவார். அதையும் நம்ம கேட்டுக்கிட்டு இருப்போம். இதுவும் நடக்கும். அப்போ இதே அண்ணாமலையும் இதே தமிழிசையும் மறுபடியும் முட்டு கொடுப்பாங்க. அவங்களுக்கு வேலை அதுதான் சார். அவங்களுக்கு இப்போ கட்சியில எந்த பதவியும் கிடையாது. ரெண்டு பேருக்கும் சொல்றேன், எந்த பதவியும் கிடையாது. ஏற்கனவே பதவி சுகத்துல இருந்தவங்க தூக்கி இப்ப போட்டாங்கல்ல, மீண்டும் அந்த அவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக மோடியினுடைய கவனம் வரணும், அமித்ஷா கவனம் வரணும், நம்ம மேல திரும்பணும். ஏன் நயினார் பேச வேண்டியது தானே, அல்லது இரண்டாம் கட்ட தலைவர்கள் வேற யாரா பேச வேண்டியது தானே, எல் முருகன் பேச வேண்டியது தானே, அவங்களாம் பேசலையே. இவங்க தான் அப்படியே இந்த என்ன சொல்றது, கொதிப்பானையில விழுந்தவங்க மாதிரி துள்ளி குதிச்சுட்டே இருக்காங்க. காரணம் என்னன்னா அட்டென்ஷன் திரும்பணும்னு தான். முழுக்க முழுக்க பீகார் மக்களை இப்போ கேட்டீங்கன்னா தமிழ்நாடு எங்களுக்கு அமைதி பூங்காவா இருக்கு, நாங்கள் சேஃபரா இருக்கோம், பத்திரமா இருக்கோம், பாதுகாப்பா இருக்கோம், எங்களுடைய சொந்த மாநிலத்தை விட நாங்கள் மிக மகிழ்ச்சியாக இருப்பது தமிழ்நாட்டில் தானே. பீகார் மட்டும் இல்ல, தமிழ்நாட்டில் புலம்பெயர்ந்து இங்க வந்திருக்கான் பாருங்க, எல்லாரும் சொல்ற ஒரே வார்த்தை. ஆனா தமிழர்களை அவங்க ஏமாத்திட்டு இருக்காங்கன்றது நமக்கு எப்ப புரிய போகுதுன்னு தான் தெரியல.
ஓகே. பீகாரிகள் தமிழ்நாட்டில் நசுக்கப்படவில்லை, திமுகவும் நசுக்கவில்லை அப்படிங்கிற நிறைய உங்க தரப்பு வாதங்களை முன் வச்சிருக்கீங்க. கண்டிப்பா இது பொதுமக்கள் மத்தியில போய் சேரும் அப்படின்னு நம்புறோம். பொதுமக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். பீகார் தேர்தலில் அங்க இருக்கக்கூடிய பீகாரிகள் என்ன வாக்களிக்கிறார்கள், எப்படி தேர்தல் முடிவு இருக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி.
நன்றி.